Vishal தொடர்ந்து தோல்வி படங்களே கொடுத்துட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது தான் துப்பறிவாளன் அப்படிங்கிற படம். துப்பறிவாளன் முதல் பாகம். இந்த படத்தை இயக்குனர் mysskin தான் இயக்கியிருந்தார். இந்த படம் விஷாலுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. அதற்கப்புறம் தான் இரும்பு திரை அப்படிங்கிற ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் மூவியும் அவருக்கு கிடைச்சிது. ஸோ இப்படி ஒரு அட்டகாசமான கூட்டணியாக அமைஞ்சது தான் mysskin vishal கூட்டணி. ஸோ அந்த கூட்டணி துப்பறிவாளன் இரண்டாம் பாகத்தை எடுக்கலாம் அப்படின்னு கிளம்பி லண்டன் கிளம்புனாங்க. அங்கே தான் விஷாலுக்கும் மிஸ்கினுக்கும் வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கருத்து மோதலாகி கடைசியாக வார்த்தை போரா வெடித்து ரெண்டு பேருமே பேசிக்கிறது இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. ஸோ அந்த விஷயம்லாம் என்னன்னு ரொம்ப டீட்டெயிலாம் பார்க்க தேவையில்லை. கடைசியாக vishal ஒரு முடிவுக்கு வந்தார், இந்த thupparivalan 2 படத்தை வந்து நாமளே டைரக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா அவர் தான் அந்த படத்தோட தயாரிப்பாளர் அப்படிங்கிறதுக்காக. மிஸ்கினும் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் இயக்கிறதா இருந்தால் இயக்கட்டும், இல்லை என்னை கூப்பிட்டாலும் நான் அந்த படத்தை இயக்க தரதுக்கு ரெடியாக இருக்கேன், எனக்கு இப்போது ஈகோவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனாலும் கூட vishal அவர்கள் இந்த துப்பறிவாளன் இரண்டாம் பாகத்தை நான் மட்டுமே இயக்குவேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்து மிஸ்கினோட திரைக்கதையில் பல மாற்றங்களை பண்ணி அவர் வந்து இயக்கிறதுக்கான அந்த தோதான ஒரு திரைக்கதையை பண்ணி வச்சுருக்காங்களாம். ஸோ இப்போது அந்த படத்துக்கான அடுத்த கட்ட வேலையில் vishal அவர்கள் தீவிர முனைப்போடு இருக்கார். ஏற்கனவே இப்போ ஹரியோட டைரக்ஷனில் ரத்னம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட அந்த படம் இன்னும் சில நாட்களில் முடிய போகுது. இந்த படம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் thupparivalan 2 படத்தை இயக்கிறது தான் பிஸியாக இருக்க போகிறாராம். ஸோ இப்போவே அந்த படத்தில் நடிக்கிறதுக்கான ஆர்டிஸ்ட் செலெக்ஷனில் இறங்கிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்கிற பெரிய பெரிய ஹிந்தி நடிகர்கள் எல்லோர்ட்டையுமே பேச்சுவார்த்தை நடத்திக்காராம். குறிப்பாக வில்லன் கேரக்டருக்கு, அப்புறம் மற்ற கேரக்டர்ஸுக்கு எல்லாத்துக்கும் அவங்ககிட்ட சம்மதமும் வாங்கிட்டதாக தகவல் வந்திருக்கு. எப்படி பார்த்தாலும் அடுத்த வருடம் ஏப்ரலில் துப்பறிவாளன் இரண்டாம் பாகத்தோட ஷூட்டிங்கை அதே லண்டனில் தொடங்கியே ஆகணும் அப்படிங்கிறதுல vishal அவர்கள் உறுதியாக இருக்காராம்.